வாய்ந்த ஒரு இடத்துல நம்ம இன்னைக்கு நிக்கிறோம். மாவட்டம் வேதாரண்யம் கடற்கரை ஓரத்துல இன்னைக்கு நிக்கிறோம். ஒரு அன்பு நண்பர் பாண்டி நம்முடைய RTI பயிற்சியிலிருந்து வந்தவர். அவர் வேதாரண்யத்துக்காரரு. வாங்கினே நம்ம போய் இன்னைக்கு உப்பு சத்தியாகிரகம் நடந்த அந்த பகுதியை பார்த்து வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தாரு. ஏதோ நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்தூபி இங்கதான் வந்து நம்முடைய வரலாற்று சிறப்பு மிக்க ஏப்ரல் 30 1930ஆம் வருடம், ஏறக்குறைய இதிலிருந்து ஒரு 97 வருடத்திற்கு முன்பு நடந்த ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று முக்கியமான சுதந்திர போராட்டத்தினுடைய விளிம்பு. இந்திய மக்களை வெள்ளைக்காரன் உப்பு திங்கிறதுக்கு வரி விதிக்கும் பொழுது தேச அளவிலே மகாத்மா காந்தி அவர்கள் குஜராத் மாநிலம் தண்டியிலே ஒரு மிகப்பெரிய உப்பு சத்தியாகிரகத்தை நிகழ்த்தினார். அதே போல இங்க இருக்கக்கூடிய நம்முடைய வேதாரண்யத்துல இந்த இடத்துல நம்முடைய மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தலைமையில ஐயா வேதரத்னம் அவர்கள், பெண் போராளி அம்மா கிருபலானி அவர்கள் உள்ளிட்ட 99 மாவீரர்கள் இந்த இடத்துல வந்துதான் உட்கார்ந்து அந்த உப்பை காய்ச்சி உப்பை எடுத்து இந்திய மக்கள் நாங்கள் உப்புக்கு வரி கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்திய சுதந்திர போராட்டத்தின் வடு இது வந்து வேதாரண்யத்தில் கடற்கரை அருகிலே இருக்கு. அன்பு நண்பர்களே, இது போன்ற சுதந்திர போராட்டத்தினுடைய வடுக்களை எல்லாம் நாம் கொண்டாட வேண்டும். அப்பொழுதுதான் தேசத்தின் மீது, இந்திய நாட்டின் மீது நமக்கு ஒரு பற்று ஏற்பட்டு அந்த பற்றின் விளைவாக ஊழலற்ற ஒரு வெளிப்படையான நிர்வாகத்திற்கு நாம் அனைவரும் பயணிக்க முடியும். வாங்க, இது போன்ற நிறைய வரலாற்று சின்னங்கள் தமிழகம் முழுவதும் இருக்கு. எங்கெல்லாம் பயிற்சி வகுப்புக்கு ஐக்கியம் போகும்போது அந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி உள்ள செய்திகளை உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புறேன். அந்த அடிப்படையில் இன்னைக்கு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தின் ஒரு மூல காரணியாக இந்த ஸ்தூபி இன்னமும் இருக்கிறது. அன்பு நண்பர்கள், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வரும்பொழுது கடற்கரை ஓரத்தில் வந்து பாருங்க. அருகில வந்து ஒரு கண்காட்சி மாடமும் வச்சிருக்காங்க. உள்ள வந்து இந்த MS Swaminathan research centre அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஏரியாவே வந்து ரொம்ப அழகா ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்க அனைவரும் வரலாற்றோடு சுதந்திர தாகத்தோடு இந்த நாடு அடிமையாக இருந்து வெள்ளையனிடமிருந்து வெளியே வந்திருக்கு, புரட்சியால நம்ம வெளியே வந்திருக்கோம், அடிமை தேசம் ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட பாரம்பரியத்தை நம்ம வெளியே வந்திருக்கோங்கிறதை நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கக்கூடிய செய்திதான் இந்த வேதாரண்யத்தினுடைய உப்பு சத்தியாகிரக நிகழ்விடம். நண்பர்கள் அனைவருக்கும் இந்த செய்தியை சொல்லி நாளை இதே வேதாரண்யத்திலே நம்முடைய RTI பயிற்சி வகுப்பை நடத்தி முடிக்க இருக்கின்றோம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.